எம்பி தேர்தலுக்கு ஒரு பூத்துல ஒரு மிஷினை கொண்டு போய் வைக்கிறதுக்கு சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கான். பக்கத்துல இன்னொரு மிஷினை எம்எல்ஏக்கு வைக்கிறதுக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லையா? அது அப்படியே ரெண்டா ஒன்னாக்கி ஒரே கட்சி ஆட்சி முறை தான், ஒரே ஆள் தான் நாடு முழுக்கன்னு கொண்டாந்து நிறுத்தலைன்னா நீங்க என்னன்னு பாருங்க. இவர் நேரா அங்கிருந்து வருவார். இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க தெரியுமா? நேரு என்ன பண்ணார் தெரியுமா பாரு, எல்லையில என்ன நடக்குது தெரியுமா பாரு, உள்ளூர் பிரச்சனைகள் மழுங்கடிக்கப்படும். அந்த உரிமைக்கான குரல் இல்ல, அந்த உரிமைக்கான குரல் எழவே எழாது.
மாநிலங்களே இல்லாம
அவர் புலி பாய்ச்சல் பாய்வார், இங்க மியாவுன்னு போகும். சீமான் குரலே பூனையாக மாறும். விஜய் வந்து என்ன பண்ண போறாரு? விஜய் எல்லாம் துண்டா காணா துணியை காணா ஓடிடுவார். இவ்வளவு பெரிய அலையில.
கலைஞர் ஆதரிச்சார் அப்படின்னு புத்தகம்.
கலைஞர் ஆதரிச்ச விஷயம் வேற சார். நீங்கள் கொண்டு வர விரும்புகிற சர்வாதிகாரத்தை அமல்படுத்துவதற்கு கலைஞரை துணைக்கு இழுக்கிறீங்க. அவன் 51ல இருந்து 67 வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்துச்சு. அப்ப இருந்த சூழல் அப்ப இருக்கு. அங்க அமலாக்கத்துறை எந்த எதிர்கட்சி தலைவர் வீட்டுக்கு அது போச்சா? அமலாக்கத்துறைன்னு ஒண்ணு இருந்துச்சா? சிபிஐ இப்படி போச்சா எதிர்கட்சிகள் ஆள்ற மாநிலத்துக்கெல்லாம்? ஒரு ஒருத்தனையா பிடிச்சு உள்ள போட்டுச்சா வருமான வரித்துறை?
அன்புமணி ராமதாஸ் வந்து இதை ஆதரிச்சிருக்காரு.
இது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு அவர் யோசிச்சு பார்க்கணும். சர்வாதிகாரத்தை எதிர்காலத்தில் நிலைநிறுத்துகிற ஒரு முயற்சி அதனுடைய தொடக்க புள்ளிங்கிறத ராமதாஸ் முதல்ல புரிஞ்சுக்கணும். இதே எடப்பாடி ஆட்சியில் இருக்கிற 18லயே இது விவாதம் வந்துச்சு. நோ நோ நோ, நாங்க இதெல்லாம் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நாங்க ஏத்துக்கிறோங்க. ஏன்னா சீக்கிரம் தேர்தல் வரும், அல்லது 26ல தேர்தல் வந்து ஒருவேளை நம்ம தோத்துட்டா கூட திருப்பி 29 இன்னொரு தேர்தல் வரணும் அப்படி ஒரு ஆசையான்னு எனக்கு தெரியல.
இன்னைக்கு மக்களவையில அதிமுக இல்ல.
ஒரு விளையாட்டுத்தனமா அணுகுறாங்க ஒரு பிரதான எதிர்கட்சி. ரொம்ப வேதனையா இருக்கு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. மக்களவையில் பெரும்பான்மை கிடைக்காத ஒரு சூழல்ல அது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. பெரும்பான்மை கிடைக்காது என்று தெரிந்தும் பாஜக இந்த மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறாங்க அப்படின்னு பேசப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்க இது புதிய கோஷம் அல்ல. அண்ணாமலை தொடங்கி பல BJP தலைவர்களும் சொல்ற மாதிரி எங்களுடைய அடிப்படை கொள்கைகள்லேயே இது ஒன்றா இருக்கு. ஒரே தேசம் ஒரே இதுன்னு எல்லாத்தையும் கொண்டு வர மாதிரி இதையும் கொண்டு வர்றோம்.
தேர்தல் அறிக்கையிலே இருக்குன்னு சொல்றாங்க.
தேர்தல் செலவுகளை மிச்சப்படுத்தும். மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டுங்கிற பேரில் அரசினுடைய திட்டப்பணிகள், வளர்ச்சி பணிகள் பல மாதங்கள் ஒரு தேங்கி நிற்கிறத தடுக்க வைக்கப்பட்டிருக்கிறத இது தடுக்கும். நாடு முழுக்க குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு மட்டும் அந்த தடை இருந்தால் மற்ற நேரங்களில் வளர்ச்சி பணிகள் துரிதமாக நடக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. ரெண்டுமே உண்மைதான். இந்த ரெண்டை தவிர வேற எதுவுமே இந்த மசோதானால நாட்டுக்கோ ஜனநாயகத்துக்கோ மக்களுக்கோ பிரயோஜனமும் இல்லை, நல்லதும் இல்லை, மாறாக ஆபத்து தான் இருக்கு. எப்படின்னா ரெண்டு விஷயங்களை அவங்க வலியுறுத்துறாங்க இந்த மசோதாவின் மூலமாக. அரசியலமைப்பு சட்டத்தின் 129வது திருத்த முயற்சி இந்த மூலமாக ரெண்டு விஷயங்கள் சொல்றாங்க. ஒன்று, ஒரு நாடு முழுக்க ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்கும். அதில் மக்களவை தான் ஃபர்ஸ்ட் ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிறாங்க. நாடாளுமன்ற மக்களவைக்கு தேர்தல் நடக்கும்போது எல்லா மாநில சட்டமன்றங்களுக்கும் தேர்தல் நடக்கும். அப்போ மக்களவை அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு முதல் கூட்ட நாள் என்னைக்கு தொடங்குதோ அதுதான் அந்த பதவிக்காலம் தொடங்குகிற நாள். ஆயுள் காலம் அன்னையிலேருந்து தொடங்குது, 5 ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நல்லா தான் இருக்கு பார்க்கறதுக்கு. ஆமாம், செலவு மிச்சம். மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்ங்கிற பேரில் மொத்தமே 45 நாளையில எல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம், அரசாங்கம், அரசு ஊழியர்கள்.
இல்ல, அதுவே சாத்தியமான்னு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
இல்லை, முதல்ல சொல்லலாம், அது ஒரே நாளில் நடக்காது, ஒரே ஃபேஸாகவும் நடக்காது, பல ஃபேஸாக நடக்கும். வழக்கமாக நடக்கிற மாதிரி நடக்கும். இது வரைக்கும் கூட பார்த்தா நல்லது மாதிரி தெரியும். எங்க சிக்கல் சில்மிஷத்தை தொடங்குறாங்கன்னா, இப்படி இருக்கிற போது ஏதேனும் ஒரு மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலை நடத்த இயலாத சூழல் இருக்கிறது என்று தேர்தல் ஆணையம் நினைத்தால், அந்த பின்னணியை விளக்கி ஜனாதிபதிக்கு அவர்கள் தகவல் அனுப்பினால், எப்போது சட்டமன்றத்துக்கு தேர்தல் நடத்துவது என்பதை ஜனாதிபதி முடிவு செய்வார் அப்படிங்கிறாங்க. இந்த சூழல் இல்லைன்னு சொல்ற போது மக்களவை தேர்தல் நடத்துறதுக்கு சூழல் இருக்கான், ஆனா சட்டமன்ற தேர்தல் நடத்துறதுக்கு சூழல் இல்லைன்னு தேர்தல் ஆணையர் முடிவுக்கு வரும். அப்படி வந்தா நீங்க ஜனாதிபதிக்கு சொல்லுங்க, ஜனாதிபதி சொல்லுவாங்க. இது யாரை ஏமாற்றுகிற வேலை? அதே வாக்குச்சாவடி, அதே வாக்காளர்கள், அதே மாநிலம், அதே பாதுகாப்பு படையினர், அதே பூத்து. அங்கே போய் வச்சு ஒரு மெஷினை எம்பிக்கு போட போறான், பக்கத்துல ஒரு மெஷினை வச்சு எம்எல்ஏக்கு போட போறான். இதற்கு சாத்தியக்கூறு இருக்கு, இந்த மெஷினை வைக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. என்ன சார் இது?
இல்ல, அது அந்த மாநிலங்கள் தெரிவித்தால் தானே.
இல்ல இல்ல, தேர்தல் ஆணையம் நினைத்தால் அந்த மாநிலத்தில் தேர்தல் நடத்த, சட்டமன்ற தேர்தலை நடத்த உகந்த சூழல் இல்லை என்று தேர்தல் ஆணையம் நினைத்தால் தான் வார்த்தை இருக்கு, எடுத்து படிங்க.
அது வந்து அந்த பீரியடா 5 வருஷ கால பீரியட்னாலயா இல்ல வேற ஏதாவது காரணம்?
இல்ல, இப்ப இவங்க சொல்றபடியே எடுத்துக்கோ, ரெஃபரன்ஸ் சொன்னாதான் மக்களுக்கும் புரியும். 2029 இதை அமல்படுத்த போறாங்க. 2029 ஏப்ரல் மாசம்னு வச்சுப்போம், தேர்தல் அப்பதான் தொடங்கும். அல்லது மேன்னு வச்சுப்போம், அப்பதான் அந்த எல்லாம் முடிஞ்சு பதவி ஏற்கிற நாள் வரும் மேல. 2029 மேல நாடு முழுக்க மக்களவைக்கும் சட்டமன்றங்களுக்கும் யூனியன் பிரதேசங்கள் மாநிலங்கள் எல்லாத்தையும் சட்டமன்றங்களுக்கும் தேர்தல் நடக்கிற போது மக்களவைக்கு நடந்து முடிஞ்சிருமா, எந்த சிக்கலும் இருக்காது, இருக்கக்கூடாதுங்கிறது அதுல ஒளிஞ்சிருக்கு. அதே காலகட்டத்துல ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலை நடத்த இயலாத சூழல் இருக்குன்னு தேர்தல் ஆணையம் நினைத்தால்னு இருக்கு. தயவு செய்து எடுத்து படிங்க, இதெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்லணும் நம்ம. அப்ப அவங்க ஜனாதிபதிக்கு அதை சொல்லுவாங்க, ஜனாதிபதி will decide லேட்டருங்கிறாங்க. எப்ப நடத்தணும்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க, 6 மாசம் கழிச்சு, 3 மாசம் கழிச்சு அப்படின்னு. அப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த சேட்டையை இதை சேட்டைன்னு சொல்றேன்னா 2018ன்னு நினைக்கிறேன், காஷ்மீர்ல சட்டமன்றத்தை கலைக்கிறாங்க, அந்த மெஜாரிட்டி இல்லாம அவங்களே கவிழ்ந்துறாங்கன்னு கூட வச்சுப்போம்.
19ல நாடாளுமன்ற தேர்தல் வருது. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா காஷ்மீர் சட்டமன்றத்துக்கு அப்ப தேர்தலை நடத்தியிருக்க முடியும். அங்கே தேர்தல் நடத்த உகந்த சூழல் இல்லைன்னு சொல்லி சட்டமன்ற தேர்தலை நடத்தல BJP. இவங்களுடைய யோக்கியமற்ற அரசியலை கண்ணால பார்த்துட்டு தான் நம்மை போன்ற இந்த வார்த்தை வைக்கிறோம். எம்பி தேர்தலுக்கு ஒரு பூத்துல ஒரு மிஷினை கொண்டு போய் வைக்கிறதுக்கு சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கான், பக்கத்துல இன்னொரு மிஷினை எம்எல்ஏக்கு வைக்கிறதுக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லையா? எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை தெரியுமா அது? இந்த சில்மிஷத்தை பார்த்ததுனாலதான் இந்த சேஷ்டையை BJP பல மாநிலங்கள்ல செய்யும், தங்களுடைய அரசியல் சுயலாபத்துக்காக, பிறரை பழி வாங்குவதற்காக. புரியுதுங்களா? உதாரணத்துக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கோ. 29ல மே மாசம் தேர்தல் நடக்க போகுது. ஒரே நாடு ஒரே தேர்தல் தமிழ்நாட்டுக்கும் நடக்கும், நடத்தணும். ஆனா என்னன்னா தேர்தல் ஆணையம் என்ன பண்ணலாம், அதுக்கு அதிகாரத்தை கொடுக்குறாங்கன்னா, தமிழ்நாட்டுல மக்களவை தேர்தலை நடத்துறதுக்கு நல்லா சூழல் இருக்கு, சட்டமன்ற தேர்தல் நடத்துறதுக்கு சூழல் சரியா இல்லைன்னு அவங்க 2 பேரும் எழுதுவாங்க. அதை ஏத்துக்கிறது இவங்க தானே. அதனால சட்டமன்றத்துக்கு இப்போது நடத்தலைன்னு சொல்லி ஜனாதிபதிக்கு ஒரு கம்யூனிகேஷன் அனுப்பிச்சிட்டு எம்பி தேர்தல் மட்டும் நடக்கும். ஆட்சி அமைச்சிடுறாங்க. மோடியோ ராகுலோ யாரோ கம்யூனிஸ்டோ ஒருத்தவங்க ஆட்சி அமைச்சிடுறாங்க. அந்த ஆட்சி அமைக்கிற போது மக்களவை கூடுகிற முதல் நாள் தான் பதவி தொடங்குது. அப்புறம் தேர்தல் ஆணையம் அடித்த கடிதத்தின்படி ஜனாதிபதி படிச்சு பார்க்குறார். ரைட்டு, மே டிசம்பர் வந்துருச்சு, 6 மாசம் ஆயிடுச்சு, தேர்தல் நடத்துவோமா அப்படின்னா அவர் காத்திருப்பார். ஆட்சியில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் சொல்றது வரைக்கும் காத்துட்டு இருப்பார். சரி நடத்துங்கன்னு டிசம்பர் பெரிய மனசு பண்ணி டிசம்பர் ஒத்துக்கிறாங்க. டிசம்பர் 2029 அப்படி தேர்தல் நடக்குது தமிழ்நாட்டுக்கு. 2வது முறையாக சட்டமன்றத்துக்கு நடக்குது. மக்களவை முடிஞ்சிடுச்சு மேல, டிசம்பர்ல சட்டமன்றத்துக்கு நடக்குது. அப்ப செலவு ஒரு செலவா ரெண்டு செலவா? ரெண்டு செலவு. அப்ப செலவுங்கிற கான்செப்ட் இங்க அடிபட்டு போகுது. சரி நடந்துருது டிசம்பர் மாசம். ஒரு தேர்தல் நடந்தா 5 ஆண்டுகள் தானே. ஆனா தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு டிசம்பர் 29 தேர்தல் நடந்தால் அதனுடைய ஆயுள் காலம் 4.5 வருஷம் தாங்கிறாங்க. ஏன்னா மக்களவை அந்த 5வது ஆண்டு முடியுது இல்லையா, அதோட நீயும் முடிச்சுக்கணுங்கிறாங்க. இது என்ன சார் ஜனநாயகம்?
இப்ப ஏற்கனவே 2026ல ஒரு சட்டமன்றம் இங்க தேர்ந்தெடுக்கப்படும்ல.
இது அடுத்த பாயிண்ட்டுக்கு வர்றேன். இந்த பாயிண்ட் எப்படி ஒரு கேள்விகள் இத்தனை இருக்கு. அடுத்தது இப்ப 26ல இருந்து 29னா ஒரு தேர்தல் நடந்த 5 ஆண்டுகள் தானே, அதுக்கு தான் அரசியல் சட்டத்தை திருத்துறாங்க. இந்த ஆயுள் காலத்தை 3 ஆண்டுகளாக குறைப்பது. அடுத்து 28ல கர்நாடகாவுக்கு ஒரு தேர்தல் வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு, அதனுடைய ஆயுள் காலம் ஓராண்டாக குறைப்பது, அல்லது அந்த ஓராண்டு தேர்தல் நடத்தாமல் ஓராண்டும் ஜனாதிபதி ஆட்சி அமல்படுத்துவதற்கு அதிகாரத்தை 356 திருத்த போறாங்க. அப்ப அந்த ஓராண்டு யாருடைய ஆட்சி இருக்கும்? மத்தியில் ஆளுகிற கட்சியினுடைய மறைமுக ஆட்சி நடக்கும். ஜனநாயக விரோதமா இல்ல ஜனநாயகத்தை பூத்து குலுங்க வைக்கிறதா?
இல்ல அப்ப இப்ப காங்கிரஸ் கட்சி சொல்ற மாதிரி இது வந்து தேர்தலே இல்லாத சூழலை இந்தியாவில் உருவாக்குறதுக்கான முயற்சி.
எத்தனை எத்தனை விஷயங்கள் இருக்கு இதுல. இல்ல தேர்தலே இல்லைங்கிறத ஒரு ஒற்றை மனிதரின் கைகள்ல அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கான தொடக்க புள்ளி நம்ம எடுத்துக்கலாம். தேர்தலே இல்லாமல்
எம்பி கனிமொழி அதான் சொல்றாங்க, இது அதிபர் ஆட்சியின் தொடக்கம்.
அரசியல் அறிவு குறைஞ்சபட்சம் இருக்கிற யாருக்குமே இது புரியும். இன்னொன்னு, கான்ஸ்டியூஷன், நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு ஆன்மாவே கூட்டாட்சி தத்துவம் தான், பெடரலிசம் தான். ஒரு ஒரு மாநிலத்திற்கும் எதிர்பார்ப்புகள், இயக்கங்கள், கனவுகள், உரிமைகள், உணர்வுகள், கலாச்சாரம், பண்பு எல்லாம் வேறுபட்டு தனித்தனியா இருக்கு. அப்படி இருக்கிற போது நீங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கும் நாங்க ஒன்னா நடத்துறோம்னு சொல்லி மோடியை போன்ற ஒரு மிக வலுவான ஒரு தலைவர், மக்களை வசீகரிக்கிற ஒரு தலைவர் வந்து பிரச்சாரம் பண்ணா, இங்க ஸ்டாலின் பண்ண தப்பு சீமான் சொல்லும் போது எடுபடுமா? எடப்பாடி சொல்லி காட்டுற போது எடுபடுமா? இல்ல ஸ்டாலின் நான் மகளிருக்கு இவ்வளவு உரிமை கொடுத்துருக்கிறோம், 1000 ரூபாய் பணம் கொடுக்குறோம், இவ்வளவு நிதி நெருக்கடி கிடையாது, நல்லா ஆட்சி பண்ணியிருக்கிறோம், இலவச பேருந்து கொடுத்துருக்கிறோம், அது கொடுத்துருக்கோம், இது கொடுத்துருக்கோம்னு சாதனைகளை சொல்லும் போது அது எடுபடுமா? இவர் நேரா அங்கிருந்து வருவார். இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க தெரியுமா? நேரு என்ன பண்ணார் தெரியுமா பாரு, எல்லையில என்ன நடக்குது தெரியுமா பாரு, உள்ளூர் பிரச்சனைகள் மழுங்கடிக்கப்படும். அந்த உரிமைக்கான குரல் இல்ல, அந்த உரிமைக்கான குரல் எழவே எழாது.
மாநிலங்களே இல்லாம
அவர் புலி பாய்ச்சல் பாய்வார், இங்க மியாவுன்னு போகும். சீமான் குரலே பூனையாக மாறும். அவரை கொச்சையா சொல்ல, குரல் வலிமையை வச்சு சொல்றேன், எடுபடாது. அவர் வந்து ஒரே இதுல களைச்சு விட்டு போயிடுவார். அப்ப எது பேசு பொருளா இருக்கும்? 50 பேர் எல்லையில செத்தாங்களே, உங்களுக்கு தேசப்பற்று இல்லையான்னு ஒரு கேள்வி கேட்பாரு. அப்ப எப்ப அந்த கொடநாடு கேஸ் என்ன ஆச்சுன்னு ஒருத்தன் மூலையில ஒருத்தன் கேட்டுக்கிட்டு இருப்பான். எடுபடவே எடுபடாது. ஏன்னா எடப்பாடி ஆட்சியில மந்திரியா இருந்தவங்கள ஊழல் அடிச்சா கேஸ் போடுன்னு சொன்னீங்களே, ஸ்டாலின் ஏன் ஜெயில நீங்கன்னு பொதுமக்கள் கேட்டா அந்த குரல் ஒலிக்கவே ஒலிக்காது.
ஆனா தமிழ்நாடு BJP வந்து இதை கலைஞர் ஆதரிச்சார் அப்படின்னு
கலைஞர் ஆதரிச்ச விஷயம் வேற சார். அவர் தன் ஆட்சியை, தன்னுடைய மீதம் இருக்கிற ஆட்சியை ராஜினாமா பண்ணிட்டு நான் நடத்துறேன்னு ஒத்துக்கிறாரு. நெருங்கி வருது, அது பெருந்தன்மை, யதார்த்தம், பிராக்டிக்கல், எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிறது. நான் கழக ஆட்சி இருக்கிற போதெல்லாம், எப்போதெல்லாம் மக்களவைக்கு தேர்தல் வருகிறதோ, நான் ஒவ்வொரு முறையும் கலைத்து விட்டு தேர்தலை சந்திப்பேன் கலைஞர் சொல்லியிருக்காரா?
இல்ல, அந்த சூழல்ல சொன்னத ஒரே நாடு ஒரே தேர்தலை கலைஞர் ஆதரிச்சார் அப்படின்னு.
ஆமா, அதுதான் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க மக்களை. முட்டா நீங்கள் கொண்டு வர விரும்புகிற சர்வாதிகாரத்தை அமல்படுத்துவதற்கு கலைஞரை துணைக்கு இழுக்கிறீங்க, அது தப்பா துணைக்கு இழுக்கிறீங்கன்னு நான் சொல்றேன். கலைஞர் சொன்னது நிஜம், அந்த சூழலுக்கு சொன்னார். அவன் 51ல இருந்து 67 வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்துச்சு. அப்ப இருந்த சூழல் அப்ப இருக்கு. அங்க அமலாக்கத்துறை எந்த எதிர்கட்சி தலைவர் வீட்டுக்கு அது போச்சா? அமலாக்கத்துறைன்னு ஒண்ணு இருந்துச்சா? சிபிஐ இப்படி போச்சா எதிர்கட்சிகள் ஆள்ற மாநிலத்துக்கெல்லாம்? ஒரு ஒருத்தனையா பிடிச்சு உள்ள போட்டுச்சா வருமான வரித்துறை? சொல்லுங்க சார். இந்த பழிவாங்கல் அரசியல் அந்த 51ல இருந்து 67 வரைக்கும் இருந்துச்சா? கோபதாபங்கள் இருந்திருக்கலாம், பழி வாங்குற உணர்ச்சி இருந்துச்சா? அந்த காலகட்டம் இந்த காலகட்டம் ஒன்னா? நீங்கள் நேர்மையான அரசியல் நடத்துகிறீர்களா, ஆட்சி நடத்துறீங்களா? இன்னைக்கு BJP பார்த்து கேட்கலாம், நாளைக்கு காங்கிரஸ் வந்தாலும் இந்த அநியாயம் தான் பண்ணுவாங்க. காலம் மாறிடுச்சுன்னு சொல்றேன். அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல அதிகாரத்தை கொண்டு போய் மத்தியில் ஆளுகிற ஒரு கட்சிக்கு கொடுப்பது சரிதானா?
எந்த கட்சியா இருந்தாலும்.
சரி, என்ன சார், தேர்தல் ஆணையம் ஒரு constitutional, independent constitutional body, autonomous body, அது அதை போய் நீங்க சந்தேகப்படலாமான்னு கேட்குறீங்களா, நினைக்கிறீங்களா? நான் ஏன் சந்தேகப்படுறேன்னா, அந்த தேர்தல் ஆணையத்தை உருப்படாம பண்ணது இந்த மோடி அரசு தான். ஒரு வருஷம் முன்னாடி அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி, தேர்தல் ஆணையம் சம்பந்தமான அந்த அரசியல் சட்டத்தை திருத்தி, தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிற அதிகாரம் படைத்த 3 பேர் குழுல பிரதமர், பிரதான எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, அந்த 3 உறுப்பினர்கள் இருந்த இதை மாத்தி அந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிட்டு ஆட்சியில் இருக்கிற கட்சி பிரதமரின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு மூத்த அமைச்சர் அந்த இடத்தை நிரப்புவார்னு சொல்லி, அப்ப 2க்கு 1ங்கிற அந்த ஆதரவை நாங்களே ஆட்சியில் இருக்கிற கட்சியை நிறைவேற்றிக்கிற மாதிரி. ராமசாமி தேர்தல் ஆணையரா வரணும்னா பிரதமர் நினைச்சா ராமசாமி வருவார். தகுதியா படைத்திருந்தால் கூட குப்புசாமி வரக்கூடாதுன்னா பிரதமர் நினைத்தால் குப்புசாமி வரக்கூடாது. அப்படி ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதித்தபடி அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி அந்த சட்ட திருத்தம் சரிதான அதே உச்சநீதிமன்றத்தை சொல்ல வச்சு தேர்தல் ஆணையத்தை பல்லில்லாத ஆணையமாக அல்லது தங்கள் கைப்பாவையாக ஆக்கிய BJP தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துக்கு அவ்வளவு பெரிய அதிகாரத்தை கொடுக்குது. அவங்க முடிவெடுக்கலாம், இங்க தேர்தல் நடத்த உகந்த சூழல் மத்திய பிரதேசத்துல இருக்கா, மணிப்பூர்ல இருக்கா இல்லையா, தேர்தல் ஆணையம் சொல்றதுதான். இப்படி கைப்பாவையாக இருந்து கொண்டு அவங்க கிட்ட இப்படி அதிகாரத்தை கொடுக்கலாமான்னா ஜனநாயக விரோதம்னு நம்ம சொல்றோம்.
இல்ல அப்ப ஏற்கனவே வக்ஃபு வாரிய மசோதா கொண்டு வந்தாங்க. அதுவும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு போச்சு. இப்ப இது நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு போனாலும் இது நிறைவேறிடுமான்ற அச்சம் இருக்கா?
இல்ல, நாடாளுமன்ற கூட்டுக்குழுடைய பரிந்துரைகள் இந்த அரசு நினைச்ச மாதிரி தான் வரும். அற்புதமான திட்டம், தாராளமாக நிறைவேற்றலாம்.
ஓ! இல்ல அதுல எதிர்க்கட்சியினர்லாம் இருக்காங்கல்ல.
ஏன்னா மெஜாரிட்டி கூட்டுக்குழுல மெஜாரிட்டி இவங்க தான் இருப்பாங்க, அதுல எந்த சந்தேகம் வேண்டாம். இந்த சட்டத்தை தாராளமா கொண்டு வாங்க, இதை விட ஒரு சட்டம் ஜனநாயகத்தை பூத்து குலுங்க செய்ய முடியாது அப்படின்னு கடைசி பாரா எழுதி கொண்டாந்து வைப்பாங்க. ஆனால் கடவுள் கொடுத்த வரமாக, இயற்கை தந்த வரமாக நாடாளுமன்றத்தில் மக்களவையிலையும் மாநிலங்களவையும் BJP அதன் தோழமை கட்சிகளுக்கு 3ல் 2 பங்கு பெரும்பான்மை இல்லை. அது ஒண்ணுதான் நம்மளை எல்லாம் காப்பாற்ற போகுது, ஜனநாயகத்தை காப்பாற்ற போகுது.
இல்ல இப்ப மக்களவையில
3ல் 2 பங்கு வேணா மக்களவையில் 60 MP இன்னும் குறையிறாங்க. இப்போது இருக்கிற ஸ்ட்ரென்த் இப்படி கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து நான் சொல்றேன், 40 இடங்கள் குறையுது மாநிலங்களவையில.
இப்ப மாநிலங்களவையிலும் இல்லல்ல.
அப்போ ஒண்ணு, இந்த யதார்த்தம் தெரிஞ்சிருந்து ஏன் கொண்டு வந்தாங்கன்னு உங்களுடைய முதல் கேள்விக்கு நான் வர்றேன். ஒண்ணு, இந்த கருத்தியலை வச்சு மக்கள்கிட்ட எடுத்து சொல்லலாம், உங்களுடைய வரிப்பணத்தை மிச்சமாக்கலாம், நாங்க நினைச்சோம் இந்த பாழா போன காங்கிரஸ் இப்படி தடுக்குது அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை பண்றதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். இல்ல கொண்டு வாங்க, சில பல மாசம் இருக்கு, அடுத்த தொடர்ல தான் பாஸ் ஆக போகுது, பண்ணுனா அடுத்த தொடர்ல தான் கொண்டு வரணும். அப்படி வர்றபோது அதற்கிடையில இருக்கிற காலகட்டத்துல சட்ட விதிகளை பயன்படுத்தி எதிர்கட்சிகள் சில பேர் உருட்டி மிரட்டிடலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனா அப்ப கூட இந்த 60-40ங்கிற எண்ணிக்கையை கேப்சர் பண்ணிட முடியுமாங்கிற சந்தேகம் இருக்கு. இது நிறைவேறுவதற்கான சாத்தியம் குறைஞ்சது 60% இல்லை.
இப்ப பாமக எம்பி அன்புமணி ராமதாஸ் வந்து இதை ஆதரிச்சிருக்காரு. அவரு நிறைய நாள் வந்து நிறைய மசோதாக்கள் கொண்டு வரும்போது ஆப்சென்ட் ஆயிருக்காரு நாடாளுமன்றத்துல. இதுக்கு கரெக்டா பிரசன்ட் ஆயிருக்காரு.
அது அவருடைய தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட கருத்து, அவருடைய சுய இதெல்லாம் நான் விமர்சிக்க விரும்பல. ஆனா எப்போதுமே அறிவார்ந்த விஷயங்களை மற்ற எவரையும் விட ஆழ்ந்து சிந்தித்து அறிக்கை எழுதுறதுல முதன்மையானவர் டாக்டர் ராமதாஸ். அன்புமணியை ஒரு பக்கம் விட்டுடுங்க, அவர் இருக்கிற போதே இவரை பத்தி பேச விரும்பல, அந்த அர்த்தத்தை சொன்னேன். அன்புமணி தகுதியற்றவங்கிற பொருளை சொல்லலை. அந்த ராமதாஸ் இதை பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்ம தோழமையோட இருக்கிறோம் BJP கிட்ட, அதனால நம்ம ஆதரிக்கிறோம்னு நினைக்க கூடாது.
இது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு அவர் யோசிச்சு பார்க்கணும். சர்வாதிகாரத்தை எதிர்காலத்தில் நிலைநிறுத்துகிற ஒரு முயற்சி அதனுடைய தொடக்க புள்ளிங்கிறத ராமதாஸ் முதல்ல புரிஞ்சுக்கணும். அரசியல் காரணங்களை எல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கணும். இதே எடப்பாடி ஆட்சியில் இருக்கிற 18லயே இது விவாதம் வந்துச்சு. நோ நோ நோ, நாங்க இதெல்லாம் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நாங்க ஏத்துக்கிறோங்க, ஏன்னா சீக்கிரம் தேர்தல் வரும்னு. அல்லது 26ல தேர்தல் வந்து ஒருவேளை நம்ம தோத்துட்டா கூட திருப்பி 29 இன்னொரு தேர்தல் வரணும் அப்படி ஒரு ஆசையான்னு எனக்கு தெரியல.
இல்ல, இன்னைக்கு மக்களவையில அதிமுக இல்ல.
ஒரு விளையாட்டுத்தனமா அணுகுறாங்க ஒரு பிரதான எதிர்கட்சி. ரொம்ப வேதனையா இருக்கு.
இல்ல, மக்களவையில அதிமுக இல்ல. ஆனாலும் பொதுவெளியில இது குறித்து ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி நாங்க ஆதரிக்கிறோம் தான் பேசியிருக்காரு.
இல்ல மாநிலங்களவையில எம்பிக்கள் இருக்காங்கல்ல, ஒரு எம்பி வச்சிருந்தாலும் எம்பியே இல்லைன்னா கூட ஒரு கட்சியாக அந்த கட்சி இந்த பிரச்சனையில் பிரதான பிரச்சனையில் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகிறதா இல்லை வீழ்த்துகிறதாங்கிற ஒரு கேள்வி எழுகிற ஒரு பிரச்சனையில ஒரு பிரதான இயக்கமாக இன்னைக்கு அது மிகப்பெரிய மக்கள் இயக்கம் தான். அந்த அடையாளத்தோடு கருத்து சொல்லும் போது கவனமா சொல்லணும்னு என்னை போன்றவர்கள் எதிர்பார்க்கிறோம். ஏதோ பிஜேபி கொண்டு வந்தனாலே இதை எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை. பிஜேபியோட தோழமையோட நம்ம இருக்கோம், எதிர்காலத்துல இருக்கலாம் அப்படின்னு அரசியல் காரணங்களை வச்சுட்டு அதை ஆதரிக்கணும்னு அவசியம் இல்லை. யோசிச்சு பார்த்து முடிவெடுங்க. ராமதாஸுக்கு சொன்ன அதே அறிவுரை தான் எடப்பாடிக்கும் பொருந்தும்.
ஆனா இப்ப அதானி மாதிரியான மற்ற இஷ்யூஸை வந்து டைவர்ட் பண்றதுக்காக இது பிஜேபி வேணும்னே செய்யறாங்க.
இப்படியெல்லாம் இதெல்லாம் இந்த பிரச்சனையே ஒரு வார கூத்து தானுங்க. நடைமுறைக்கு வந்தா தானே ஒரு ஒரு கேகேன்னு இருக்கும். நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லைன்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
இல்ல, அதுனா முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில ஒரு குழு அமைச்சாங்க.
இந்த 10 நாளையில அதுதான் இந்த தொடர் 20 நாளையில 20ஆம் தேதியோட முடியுது. 21ஆம் தேதியில இருந்து அதானி ஞாபகத்துக்கு வர மாட்டாரா? மக்கள் அவ்வளவு முட்டாளா போயிட்டாங்க. அப்படியே கூக்குரல் எழும்பினா கூட அதை பத்தி இந்த அரசு காதுல வாங்குறதாவே இல்லையே. நீ என்ன வேணாலும் பேசு, அதானி என்ன திசையில் போகிறாரோ, எந்த வேகத்தில் பயணிக்கிறாரோ, அந்த பாதுகாப்பான பயணத்தை நாங்கள் உறுதி செய்வோம்னு அவங்க நடந்துட்டு இருக்கிறாங்க. இதை பத்தி எல்லாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க.
இல்ல, அரசியல் விவாதங்களை திசை திருப்புறது.
சார் இதெல்லாம் சும்மா வீணா போன வேலை சார். எல்லாம் அப்படி சரி திருப்புறனால என்ன ஆயிடும்? திருப்பறனால பிஜேபி பயந்துருமா? ஒன்றும் நடக்க போறது இல்லை. நான் வந்து ஏதோ ஒரு அயற்சியில ஒரு விரக்தியில சொல்லலை, பிராக்டிக்கலா பேசுறேன். அந்தந்த பிரச்சனை அன்னன்னைக்கு அணுகிற போது நம்ம கருத்துக்களை சொல்லிட்டு வெளியிட வேண்டியது. ஆனால் யார் நினைச்சு எதையும் மாற்ற முடியாது. விவரமடைந்த மக்கள் அதிகமாயிட்டு வர்றாங்கன்னு நம்புறேன் நான். 143 கோடி பேர் இருக்கிற அந்த நாட்டுல 21,500 பொதுமக்கள் கருத்துக்களை தெரிவித்தார்கள் அப்படின்னு ராம்நாத் கோவிந்த் எழுதுறார். அவ்வளவு பெரிய அரசியலமைப்பு சட்டத்துல உயர்ந்த பதவியில இருந்த நடுநிலையான ஒரு மனிதர் 140 கோடி பேர்ல 143 கோடி பேர்ல 21,500 பேர் மனு தந்தாங்க, தங்கள் கருத்துக்களை சொன்னார்கள். அதில் 80% பேர் இந்த சட்டத்தை ஆதரிக்கிறார்கள். என்ன சார் பேச்சு இது?
இல்ல, ஒரு சர்வேனா அப்படிதானே சார், ஒரு சாம்பிள் தானே.
எது சர்வே இல்ல சார்.
இல்ல இல்ல
சரி, அந்த இதுல யார் யார்கிட்ட கேட்டீங்க? எத்தனை நாள் அவகாசம் கொடுத்தீங்க? அந்த காலகட்டத்தை எடுத்து பாருங்க, எவ்வளவு நாள் அவகாசம் கொடுத்தாங்கன்னு. மக்கள்கிட்ட ஒரு பிரச்சார இயக்கம் நடத்துனீங்களா? இதை பத்தின பிளஸ் மைனஸ் எடுத்து சொன்னீங்களா? சொல்ல அனுமதிச்சிங்களா? அந்த கமிட்டிக்கு எவ்வளவு நாள் கால இடைவெளி கொடுத்தாங்க? அந்த காலகட்டத்துல பேரலா அரசியல்ல நாட்டுல என்ன நடந்துச்சு எல்லாத்தையும் எடுத்து பாருங்க சார். மக்களை சுயமா சிந்திக்க விட்டீங்களா? நேரம் கொடுத்தீங்களா? ராம்நாத் கோவிந்த் அந்த காரியத்தை செய்யலாமா? 47 அரசியல் கட்சிகளில் 32 பேர் ஆயத்தில் அந்த 32 பேரோட பேரை சொல்லுங்க. எத்தனை கோடி மக்களை அவங்க பிரதிநிதித்துவப்படுத்துறாங்க? அந்த எதிர்க்கிற கட்சிகள் வெறும் 15னா கூட அந்த 15 யாரு, எத்தனை கோடியை ரெப்ரசன்ட் பண்றாங்க சொன்னீங்களா? இல்லையே.
இவ்வளவையும் செஞ்சுட்டு அது அவரை கொண்டு வந்து பண்ணதான் நம்ம அவரை நியமிச்சதே ஒரு அருவருப்பான செயல் சார். ஜனாதிபதியா இருந்தவங்கள சத்தம் இல்லாம ரிட்டையர்ட் லைஃப் என்ஜாய் பண்ண விடணும்.
இல்ல, அவருக்கும் பாஜக, அவரும் பாஜகவோட நபர் தான் சொல்றீங்களா?
ஆமா, பிஜேபியில பதவியில இருந்த ஆளுங்க, எஸ்சி எஸ்டி பிரிவினுடைய தேசிய தலைவரா இருந்தவருங்க.
குடியரசுத் தலைவர் கட்சி இல்ல சார், குடியரசுத் தலைவரா இருந்தவங்க சார்.
அப்படி இருந்தவரை கொண்டாந்து ஒரு கான்ட்ரவர்சியலான சட்டத்துல ஒரு கமிட்டியை போட்டு உட்கார வைக்கலாமா? இப்ப நீங்கள் நானும் ராம்நாத் கோவிந்த் ராம்நாத் கோவிந்த் 10 தடவை சொல்லிவிட்டோம். அப்படி சொல்ற நபரா? அப்படி சொல்ற பதவியாது? சொல்லுங்க சார். பதவியில் இருக்கிற போது மட்டும் இல்ல, விலகிய பிறகும் அவர் ஜனாதிபதிங்கிற முன்னாள் ஜனாதிபதிங்கிற அடையாளத்தோடு உயர்ந்த இடத்தில் வைத்து மதிக்கப்பட வேண்டிய ஒரு நபரை கான்ட்ரவர்சிக்குள்ள இழுத்து வச்சது யார்?
அப்ப இப்ப நீங்க சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், எதிர்கட்சிகளை கூட இவங்க வளைச்சிருவாங்க.
எல்லாமே தொடக்கமே தவறுதான். என்னன்னா இந்த மாநில உணர்வு, சீமான் குரல் மங்கிடும், விஜய் வந்து என்ன பண்ண போறாரு, விஜய் எல்லாம் துண்டா காணா துணியை காணா ஓடிடுவார். இவ்வளவு பெரிய அலையில. நான் எதுக்கு சொல்றேன்னா, அவர் சில கனவுகளோட வருவார். இந்த மாநிலத்தை நான் எப்படி எல்லாம் சீர்திருத்த போறேன், எப்படி எல்லாம் மேலே கொண்டு போறேன்னு சில திட்டங்களை சொல்றதுக்கு கூட நேரம் இருக்காது, அமுங்கிடும். அப்போ விஜய் மாதிரியான ஒரு மாநில கட்சி, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர், அமமுக, கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் இன்னைக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். ஏன்னா ஜனநாயக நாடு, 10 ஓட்டு இருந்தாலும் கட்சி இருக்கு, சின்ன இருக்கு அதுக்குன்னு. இவங்களுடைய குரல்கள் ஒலிக்கிறது குறையும்னு நான் சொல்றேனே, அது ஒரு வரையில கடந்து போற விஷயம் இல்லை. ஒரு தேர்தலில் குரல் அப்படியே மியாவுன்னு மாறும், அப்புறம் அந்த பூனையே காணாம போயிடும். அடுத்த தேர்தல் அந்த கட்சி இருக்குமா தெரியாது. நீங்க குரல் ஒலிக்கலைன்னா அந்த கட்சி இருந்து என்ன இல்லாம என்னன்னு மக்கள் வந்துட மாட்டானா? இப்படியே கொண்டு போய் ஒரு கட்சி ஆட்சி முறை நோக்கி கொண்டு வருவாங்க. அல்லது எதிர்கட்சி ஆளுங்கட்சி, ரெண்டே கட்சி, இந்த கட்சி குடியரசு ஜனநாயக கட்சி அமெரிக்கால மாதிரி கொண்டாந்து நிறுத்திடுவாங்க. இதைத்தான் சர்வாதிகாரம்னு சொன்னேன். அதை அப்படியே ரெண்டா ஒன்னாக்கி ஒரே கட்சி ஆட்சி முறை தான், ஒரே ஆள் தான் நாடு முழுக்கன்னு கொண்டாந்து நிறுத்தலைன்னா நீங்க என்னன்னு பாருங்க. நீண்ட கால திட்டம் அதுதான்.
இப்ப அதிபர் ஆட்சி, அதை நோக்கி ராணுவ ஆட்சி அப்படி சொல்றீங்களா?
ராணுவம்லாம் சில இது பண்ணா அதிபர் ஆட்சி முறையை நோக்கி போறது மாதிரி சர்வாதிகாரம் கலந்த அதிபர் ஆட்சி. நல்ல அதிபர்கள் உலகத்தை எத்தனை பேர் இருந்திருக்கிறாங்க. நான் அந்த முறையை தப்புன்னு நான் சொல்லாது. இந்தியாவுக்கு சரி வராது. யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான். ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு உணர்வு. நான் சொன்னேன் இல்லையா, உணர்வு, உரிமை, கலாச்சாரம், பண்பாடு, ஏக்கம், எதிர்பார்ப்பு, கனவு எல்லாம் தனித்தனியா இருக்கு. நீங்க எல்லாத்தையும் ஒன்னா போட்டு படி குளிக்கெல்லாம் படி கவுக்க முடியாது. அவங்க அவங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கணும் தான் கூட்டாட்சின்னு ஒரு வார்த்தையை கொண்டு வந்து ஃபெடரலிசம்னு கொண்டு வந்து கான்ஸ்டியூஷன்ல சேர்த்தாங்க. நீங்க அதெல்லாம் தகர்த்து எறியறீங்க. என்னடா கூட்டாட்சிங்க வா நான் சொல்றேன், நீ மக்களவையை கொண்டாந்து ரெஃபரன்ஸ் வைக்கலாமா? நீங்க மக்களவை நம்ம மக்களவை தான் சார். நான் எந்த மக்களும் இல்லை, பாகிஸ்தான் மக்களவை இல்லை, அது இந்திய மக்களவை தான். நான் அதை மறுக்கல. ஒரு என்ன சொல்றது, ஒரு உருவம் இல்லாத ஒரு அமைப்பு தான் அது. இவங்கெல்லாம் சேர்ந்தாதான் இங்க மக்களவைங்கிறதுக்கு ஒரு அடிப்படை பேஸ், அந்த பில்லரே மாநிலங்கள் தான். அதை தகர்த்துட்டு நீங்க கொண்டாந்து இதை ரெஃபரன்ஸா வச்சுக்கிட்டு இந்த தேதி தான் இங்கேன்னு சொல்றது என்ன சார் இது? என்ன ஜனநாயகம் அது? இந்த அடிப்படை புரிதலை மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்காக அவகாசம் வேணும்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.